ஸ்ரீ விஷ்ணுசித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணக சரணம் பிரபத்தே. வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டுச்சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனுக்கு துழாய் மாலை முடி சூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டு ஆறைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கட் பாமாலை ஆய புகழ் நூறுடன் நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே. நம் ஆச்சாரியார்களின் திருவடித் தாமரைகளை வணங்கி அரங்கத் திருமகளையும் அரங்கநகர் பெருமானையும் சிரம்தாழ சேவித்து திருப்பாவை எனும் தூய பெருநீர் வெள்ளத்தில் நாம் அனைவரும் நீராடச் செல்வோம். பகவான் திருவாய் மொழிந்தது பகவத்கீதை. பூமி தாயாரான ஆண்டாள் அருளியது பகவதி கீதை. அதுதான் இந்த திருப்பாவை. இளைய தலைமுறைக்கு குழந்தைகள் பலருக்கு ஆழ்வார்களை அதிகம் தெரியாவிட்டாலும் ஆண்டாளை அனைவருமே அறிந்திருக்கிறார்கள். ராமாயண மகாபாரதம் போல திருப்பாவையும் காலத்தோடு கைகோர்த்து கொண்டு வருகிறது. செந்தமிழ் பைந்தமிழ் நமக்கு தெரியும். ஆனால் கோதை தமிழ் என்று ஒன்றும் உண்டு. அதுதான் ஆண்டாளின் திருப்பாவை. கோதை தமிழினால் ஆன முப்பது பாசுரங்களையும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் புதுமைதான் என்கிறது அவள் புகழ் பாடும் ஒரு பாடல். அப்படி அவள் என்னதான் எழுதியிருக்கிறாள்? ஆர்வமுடன் கேட்கும் இளைய தலைமுறையினருக்காக மட்டுமே அடியேன் ஆச்சாரிய பெருமான் ஆசிகளுடன் ஆரம்பித்திருக்கும் திருப்பாவை வைபவம் இது. ஆம், வைபவம்தான். ஆண்டாளை கொண்டாடும் வைபவம். அவள் அருளிய முப்பது பாசுரங்களை தினம் ஒன்றாக நாம் கொண்டாடி மகிழும் வைபவம். இதோ மார்கழி திங்கள் விரைவில் பிறக்க இருக்கிறது. வாருங்கள், சூடிக் கொடுத்த சுடற்கொடியின் திருப்பாவை என்னும் திவ்ய ஜோதி பிரகாசத்தில் ஒளி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே காப்பு. நன்றி.
नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं।
ததோ ஜெயமுதீரயேத். இப்போ நம்மளுடைய சம்பிரதாயத்திலேயே நம்மளுடைய அரியமான அபூர்வமான விஷயங்கள்லாம் ரொம்ப வர வர குறைஞ்சு போகிறது. அதெல்லாம் மீண்டும் கொண்டு வரணுங்கிறது பெருமாளுடைய திருவுள்ளம். அதுவும் ஆண்டாளுடைய முப்பது பாசுரம் இருக்குது, அதுக்கு ஈடு வேறு எதுவுமே கிடையாது. அந்த கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு அப்படின்னு இருக்குது. அது மாதிரி இப்போ திருப்பாவை தெரிஞ்சுக்கலைன்னா அவன் லோகத்தில் இருக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிருக்கா. அந்த திருப்பாவையை Mythili Narayanan சொல்லி கொடுத்துருக்கா. அது ரொம்ப நல்லாரும் எல்லாரும் தெரிஞ்சுண்டு அந்த திருப்பாவை ஆண்டாளுடைய அனுகிரகத்தை நாமெல்லாம் அடையணும்னா அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த குழந்தைகள் எந்த குழந்தைகளாக இருந்தாலும் சொல்லலை, இவாதான் இவாதான் இல்லை, எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். இந்த குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்கும் இதர இதர ஆளுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம்னு இல்லை, எல்லா குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லிக் கொடுத்து அதனால் குழந்தைகள்லாம் க்ஷேமத்தை அடைய முடியுமாக அவளுக்கும் மைதிலிக்கும் அந்த மைதிலி நாராயணனுக்கும் நல்லா அறாவது திடகாத்திரத்தையும் கொடுத்து மேலே நல்லா இது மாதிரி நிறையா பண்ண முடியுமாக ஆசீர்வாதம் பண்ண.